எங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துமஸ் எனும் தலைப்பிலும் இயேசு பிரானை பற்றி உதடு ஒட்டாத உள்ளம் இணையக்கூடிய அடியேன் எழுதிய குறள் வெண்பாக்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் என்றவுடன் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது கிறிஸ்துவ நண்பர்கள் வீட்டில் கேக் வெட்டுவது மற்றும் தடபுட தடபுடலாக விருந்து, இவைதான் நமக்கு முதலில் நினைவுக்கு வரும். நத்தார் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அல்லது கிறிஸ்துமஸ் ஆண்டுதோறும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறிக்க கொண்டாடப்படும் விழாவாகும். இவ்விழாவின் கொண்டாட்டங்களில் திருப்பலி, குடில்கள், கிறிஸ்துமஸ் தாத்தா, வாழ்த்து அட்டைகளையும் பரிசுகள் பரிசுகளையும் பரிமாறல், கிறிஸ்துமஸ் மரத்தை அழகூட்டல், கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி பாடல், சிறப்பு விருந்து என்பன பொதுவாக அடங்கும். கிறிஸ்துவ கருத்துக்களோடு கிறிஸ்துவத்துக்கு முந்திய காலப்பகுதியின் குளிர்கால கொண்டாட்டங்களில் சில பகுதிகளையும் கிறிஸ்துமஸ் தன்னகத்தே கொண்டுள்ளது. இக்கொண்டாட்டத்தின் மதன் மதம் சாரா பகுதிகளாக குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடல், நல்லெண்ணங்களை வளர்த்தல் என்பன பின்பற்றப்படுகின்றன. கிறிஸ்து பிறப்பு விழா கிறிஸ்தவர்களின் ஒரு முக்கியமான திருநாளாகும். இது பெரும்பாலான கிறிஸ்தவர்களால் டிசம்பர் இருபத்தஞ்சாம் நாள் கொண்டாடப்படுகிறது. மேலும் இவ்விழா கிறிஸ்துமஸ் விழா இந்த கிறிஸ்துமஸ் டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் ஆறாம் தேதி வரையிலான பன்னெண்டு நாட்களை பன்னெண்டு நாள் கிறிஸ்துமஸ் என்று அழைத்து பன்னெண்டு நாட்களும் ஆடலும் பாடலுடன் உறவினர்கள் நண்பர்கள் என்று அனைவரையும் சந்தித்து பரிசுகளை வழங்கி மகிழ்ந்த நாட்களாக உலகமெங்கும், குறிப்பாக இங்கிலாந்திலும் பிரான்ஸ் தேசத்திலும் மேலும் ஜெர்மனியிலும் கடைபிடித்து வருகின்றனர். ஆயிரத்தி எட்நூ எட்நூறாம் ஆண்டுகள் வரையில் ஒருவருக்கொருவர் பரிசு பொருட்கள் வழங்கி கொண்டதாக பழக்கம் இருந்ததாக தெரியவில்லை. பின்னாளில் சாண்டட் கிளாஸ் என்ற கிறிஸ்துமஸ் தாத்தா அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகுதான் கிறிஸ்துமஸ் நாளின் பிரதான நிகழ்வாக பரிசு பொருட்கள் வழங்கிக் கொள்ள தலை தலைப்பட்டனர். கிறிஸ்துமஸ் மரம் வரலாறு. அடுத்த இரு வாரங்களில் வந்த கிறிஸ்துமஸ் தினத்துக்கு முதல் நாள் தேவாலய வளாகத்தில் நின்று கொண்டிருந்த அதே போன்றதொரு ஃபிர் மரத்தை தொங்கும் மெழுகுவர்த்தி கொண்டு கூண்டு விளக்குகளால் அலங்கரித்தனர். அந்த வழக்கம் அதன் பிறகு ஜெர்மனி முழுவதும் பரவத் தொடங்கி பிறகு பதினாறாம் நூற்றாண்டில் உலகின் பலபடி பல நாடுகளுக்கும் பரவியது. ஓக் மற்றும் ஃபீர் மரங்கள் மரங்களை கிறிஸ்துமஸ் சமயத்தில் அரை அலங்கரிப்பதற்கென்றே பிற நாடுகளிலும் மக்கள் அவற்றை வளர்க்கத் தொடங்கினார். இப்படியாக கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றனர். அடுத்து இயேசுபிரான் எனும் தலைப்பில் உதடு ஒட்டாத, அதாவது இரண்டு உதடுகள் ஒட்டாதவாறு சொற்களை அமைத்து உள்ளம் ஒன்றுகின்ற வகையில் காப்புச் செயலோடு பதினோரு குறள் வெண்ப அமைப்பில் அடியேன் எழுதியதை வழங்குகிறேன். உதடுகள் ஒட்டாது நல் இயேசுவைத்தான் விதைந்திட அருள்வாய் விரைந்து. இயேசு பிரான் எனும் தலைப்பில் முதலில் வழங்குகிறேன் காப்புச் செய்யுள். உதடுகள் ஒட்டாது நல் இயேசுவைத்தான் விதந்திட அருள்வாய் விரைந்து. அடுத்த குறள். எண்ணத்தில் கர்த்தரை தோத்திரந்தான் செய்திட்டால் தன்னை அறிவாய் உணர்ந்து. அடுத்து இரண்டாவது குறள். உள்ள கதவை தட்டுங்கள், இயேசுதான் அள்ளித் தருவார் அனைத்து. மூன்றாவது குறள் இயேசுவை பற்றி. சாத்தானாய் தொற்றுகின்ற தீயதை கர்த்தர்தான் வீழ்த்திடுவார் வாராதவாறு. அடுத்து நாலாவது குறள். ஒளியின் ஒளியான கர்த்தரை ஒன்ற ஒளியாய் ஒளிந்திருந்தான் வாழ்வு. அடுத்து ஐந்தாவது. தோத்திரந்தான் சொல்லிட சொல்லிட என்றுந்தான் நா திறந்தான் வந்திடுங்கான். அடுத்து ஆறாவது. அன்னை கரத்தில் தவழ்கின்ற இயேசுவை உள்ளல் உள்ள உள்ளத்தில் இருத்தி உயர்த்து. ஆறாவது குறள். அன்னை கரத்தில் தவழ்கின்ற இயேசுவை உன்னில் இருத்தி உயர்த்து. அடுத்து ஏழாவது குறள். என்றுந்தான் அன்னையை வேண்டி வணங்கிட நன்றுதான் நடக்குந்தான் நன்று. அடுத்து எட்டாவது குறள். கருணையின் தேவனை கர்த்தரை வணங்கி உருவாய் உளத்தில் உயர்த்து. அடுத்து ஒன்பதாவது. இறை தூதனைத்தான் உறவாக எண்ணி நிறைவாய் நன் நெஞ்சில் நிறுத்து. அடுத்து பத்தாவது, சிந்தையின் சீவனான கர்த்தரை நேசித்து வந்தனைதான் செய்வாய் விழைந்து. அடுத்து இயேசுவை பற்றி எனது பள்ளி ஆசிரியர் சொன்ன ஒரு பாடலை நினைவில் உள்ளவரை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். காலையும் மாலையும் கர்த்தரின் வெளிச்சம், காலையும் மாலையும் கர்த்தரின் வெளிச்சம், ஜீவனின் பலனும் பரிசுத்தர் என தூதர் பாடிடும் துனி கேட்குதே என்று ஆசிரியர் சொன்ன பாடல் வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பரமமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே ரட்சியுங்கள். ஆமென். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிகச் சிறப்பையா, அருமையான தத்துவங்களை உங்களுடைய வெண்பாவிலே வடித்திருந்தீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பீங்கள். நன்றி, வணக்கம். இயேசுநாதரின் அருள் உங்களுக்கும் கிடைக்க பிரார்த்திக்கின்றேன். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இடம்பெற்று